தொண்ணூறாயிரம் வழக்குகள் புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் முன்பு நிற்கும் மிகப்பெரிய சவால். வணக்கம் நண்பர்களே. கடந்த ஓராண்டு காலமாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்த பி ஆர் கவாய் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியோடு ஓய்வு பெறுகிறார். அவரை தொடர்ந்து புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பொறுப்பேற்கிறார். இந்த நிலையில் அவர் நேற்று மீடியாக்களுக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அப்போது சமீப காலமாக மக்கள் மத்தியில் ஏற்படும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் காரணமாக வழக்குகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது. இதனால் முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வழக்குகள் கூட இன்னும் விசாரணை முடிவுக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்படாமலும் நிலுவையில் கிடக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை தொண்ணூறாயிரத்தை தாண்டும் என்று கூறியுள்ள சூரியகாந்த், தான் பொறுப்பு ஏற்றதிலிருந்து இந்த வழக்குகளை விரைவாக முடிவுக்கு கொண்டு வரும் பணிகளில் ஈடுபடுவேன். அதோடு உயர்நீதிமன்றங்கள், கீழ் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளையும் விரைவில் முடிக்க வேண்டும் என்று அனைவருக்கும் ஆலோசனை கொடுப்பேன். குறிப்பாக சில முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் சரியான சாட்சிகள், ஆதாரங்கள் இல்லாமல் பத்தாண்டு இருபது ஆண்டு இழுத்துக்கொண்டே போகிறது. அதனால் அதுபோன்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் சரியான ஆதாரங்களை கொடுத்து வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்துவேன். முக்கியமாக கடந்த காலங்களில் ஆலமரத்தடியில் அமர்ந்து தீர்ப்பு சொன்னார்கள். இதனால் பெருவாரியான கிராமப்புறங்களில் உள்ள பிரச்சனைகளை அவர்களே பேசி தீர்த்து கொண்டார்கள். அதனால் அந்த காலகட்டத்தில் நீதிமன்றத்திற்கு வழக்குகள் வருவது மிக குறைவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு கிராமங்களில் இருந்த அந்த மரத்தடி நீதிமன்றம் என்பது காணாமல் போய்விட்டது. பதினெட்டு பட்டிக்கும் ஒரு நபர் அமர்ந்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு தீர்ப்பளித்து அவர்களை சமாதானமும் செய்து வைத்தார். அதற்கு கிராமத்து மக்கள் கட்டுப்பட்டு வந்தார்கள். ஆனால் அந்த கிராமத்து மரத்தடி நீதிமன்றங்கள் இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. ஆனால் அந்த நீதிமன்றங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். பொதுமக்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீதிமன்றத்தை தேடி வராமல் தங்கள் பகுதியில் உள்ள பெரியவர்கள் மூலம் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் சிறந்த வழியாகும். இல்லை என்றால் ஒரு சிறிய வழக்குகளுக்கு கூட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணத்தை செலவு செய்வதுடன் அவர்கள் நேர காலத்தையும் வீணடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதனால் தேவையில்லாத மன உளைச்சல் தான் என்று கூறியுள்ள நீதிபதி சூரியகாந்த், மத்தியஸ்தம் என்பது எல்லா காலத்திலும் மக்களிடையே இருக்க வேண்டும். இதை செய்தால் நீதிமன்றங்களில் உள்ள நிலுவையில் இருக்கும் வழக்குகளையும் விரைவில் குறைக்க முடியும் என்றும் கூறியிருக்கிறார். அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தில் தலைமை பொறுப்புக்கு வரப்போகிற ஒரு நீதிபதி கூட ஆலமரத்தடி நீதிமன்றத்திற்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றங்களில் தொண்ணூறாயிரத்துக்கும் மேல் தேங்கி கிடக்கும் இதுபோன்ற வழக்குகளை அப்போதுதான் குறைக்க முடியும் என்றும் தனது நிலைப்பாட்டை தான் பதவி ஏற்பதற்கு முன்பே தெரிவித்துள்ளார் புதிய நீதிபதி சூரியகாந்த். இவர் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியான நாளை முதல் இந்தியாவின் ஐம்பத்தி மூன்றாவது சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்கப் போகிறார். இதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை இந்த பதவியில் அவர் நீடிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. கோவையில் மோடியிடம் எடப்பாடி கொடுத்த சீக்ரெட் ஃபைல் அடுத்த நிமிடமே ஆளுநர் கைக்கு மாறியது. திமுகவின் ஆறு அமைச்சர்களுக்கு வேட்டு. டெல்லியில் நேரடி டீலிங்கால் அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். பிரதமர் மோடி கோவை வந்து விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டதை கூட திமுகவினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தமிழ்நாடு என்றால் இங்கு தாங்கள் மட்டும்தான் அரசியல் பண்ண வேண்டும், தங்களை தவிர யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்கிற கோணத்தில் மு க ஸ்டாலின் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் விவசாயிகள் மாநாட்டுக்கு பிரதமர் மோடி வந்து சென்றதும் அவருக்கு எதிராக மதுரை கோவை மெட்ரோ ரயில் விவகாரத்தை கையில் எடுத்து ஒரு பெரிய அரசியல் செய்தார். என்றாலும் அதையடுத்து annamalai உள்ளிட்ட பாஜக புள்ளிகள் அதற்கு பதிலடி கொடுத்து மு க ஸ்டாலினின் அரசியலை வெளிச்சம் போட்டார்கள். இந்த நேரத்தில் பிரதமர் மோடியின் கோவை வருகையில் ஆறு திமுக அமைச்சர்கள் குறிவைக்கப்பட்டிருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் அனைத்து கட்சிகளுமே தங்களது கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆனால் திமுக கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதோடு பாஜகவுக்கு எதிரான அரசியலை பெரிய அளவில் கையில் எடுத்துள்ளது. இதற்கு முன்பு விஜய்க்கு எதிராக பெரிய அரசியல் செய்த திமுக இப்போது அவரால் பெரிதாக அரசியலில் சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டதால் மீண்டும் முழுமையாக அதிமுக பாஜக பக்கம் திரும்பியிருக்கிறார்கள். அதிலும் பீகார் நிலைமையை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடுமோ என்கிற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப கோவை வந்த பிரதமர் மோடி பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் அடிப்பதாக ஒரு வார்த்தையை சொன்னது அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதே பீகார் அரசியலை தமிழ்நாட்டிலும் பாஜக கையில் எடுக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்ட மு க ஸ்டாலின் கோவையில் பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் என்னென்ன நடக்கிறது, யார் யாரெல்லாம் அவரை சந்திக்கிறார்கள் என்பதை திமுகவின் உளவுப்படை மூலம் கண்காணித்திருக்கிறார். அப்போது பிரதமரை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கிய ஃபைலை அவரிடத்தில் கொடுத்ததோடு சிறிது நேரம் தனிமையிலும் பேசியுள்ளார். அதன் பிறகு இந்த ஃபைலை அப்படியே ஆளுநர் ரவியிடத்தில் கொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. அதன் பிறகு அவர்கள் மூன்று பேரும் பத்து நிமிடங்கள் பேசியுள்ளார்கள். அதோடு திமுகவின் அமைச்சர் சாமிநாதன் பிரதமர் மோடி அருகில் நிற்கும் போது திமுக அமைச்சர்களின் ஊழல் குறித்து அவரிடத்தில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. யார் யார் தங்களுடைய இலாகாவில் எப்படிப்பட்ட ஊழலை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற மொத்த பட்டியலையும் பிரதமர் மோடியிடம் கைமாற்றி இருக்கிறார் எடப்பாடி. அதைதான் பிரதமர் மோடி ஆளுநர் ரவி இடத்தில் கொடுத்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் திமுக ஆட்சியில் சில முக்கிய அமைச்சர்கள் தங்களது இலாக்காக்களில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்துவிட்டு எதுவுமே நடக்காதது போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் எடப்பாடி கொடுத்த அந்த அதிர்ச்சி ரிப்போர்ட் அடுத்தபடியாக திமுகவுக்கு எதிராக பெரிய அளவில் வேலை செய்ய போகிறது என்பதும் தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியமானதாக நினைக்கிறார். அதோடு நடிகர் விஜய் சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரித்தாலும் கூட மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து, பள்ளிகளுக்கு கொடுக்கப்படும் காலை உணவு போன்ற சில திட்டங்கள் தனக்கு கை கொடுக்கும் என்று அவர் பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருக்கிறார். என்றாலும் திமுகவை பொறுத்தவரை தேர்தல் என்றால் மிகப்பெரிய அளவில் பணப்பட்டுவாடா செய்வார்கள். மேலும் திமுகவின் முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர்கள் கோடி கோடியாக சுருட்டு தொடங்கியுள்ளார்கள். அப்படித்தான் தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்களான Duraimurugan, E V Velu, K N Nehru, M R K Panneerselvam, Senthil Balaji, Anitha Radhakrishnan போன்ற அமைச்சர்கள் மூலமாக தேர்தல் நிதியை கிட்டத்தட்ட நான்காயிரம் கோடி வரை தயார் செய்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது பிரதமர் மோடியின் கைக்கு எடப்பாடி பழனிசாமி மாற்றியது கூட இந்த ஃபைல் தான் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து சீக்ரெட் ஆதாரங்களை எடப்பாடி பழனிசாமி கோட்டையில் இருக்கும்போது தங்களது ஆதரவாளர்கள் மூலமாக திரட்டி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பத்து மசோதா விவகாரத்தில் ஆளுநருக்கு சாதகமான முடிவுகள் வந்துவிட்டதால் தற்போது ஆளுநர் மாளிகை வட்டாரமும் உற்சாகமடைந்திருக்கிறது. குறிப்பாக திமுக ஆளுநருக்கு எதிரான செய்திகளை முரசொலியில் வெளியிட்டு தொடர்ந்து அவரை வம்புக்கு இழுத்து வருவதால் அவரும் திமுகவை வீழ்த்த சரியான தருணம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதன் காரணமாக அவரும் தற்போது எடப்பாடி பழனிசாமி கொடுத்துள்ள இந்த பட்டியல் படி அடுத்தபடியாக மத்திய அரசின் ஏஜென்சிகளான வருமான வரித்துறை, அமலாக்கத்துறைக்கு பின்னணியில் இருந்து செயல்படுவார் என்றும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு திமுகவின் அமைச்சர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கொண்டு வந்தாலும் தற்போது தேர்தல் வரப்போவதால் இவர்களின் முகமுடியை கிழிக்க வேண்டும் என்று மத்திய பாஜகவும் தீவிரம் காட்டுகிறது. அதனால் கூடிய சீக்கிரமே பிரதமர் மோடி டெல்லியில் இருந்தபடி அறிவாலயத்தை நோக்கி அதிரடி ஏவுகணைகளை கொண்டு அதிர்ச்சி தாக்குதலை நடத்துவார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் பீகாரை போன்று கூட்டணி ஆட்சியா? annamalai கொடுத்த பதில். இன்று மீடியாக்களை சந்தித்த பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பீகார் தேர்தல் வெற்றி குறித்து கூறும்போது, பீகாரில் பெண்கள் முன்னேற்றத்துக்காக சட்டசபை தேர்தலுக்கு முன்பே அங்குள்ள முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலா பத்தாயிரம் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்குகளில் செலுத்தினார். அதற்கு எதிராக காங்கிரஸ் கட்சியும் தாங்கள் வெற்றி பெற்றால் பெண்கள் தொழில் தொடங்குவதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி கொடுப்போம் என்று போட்டியாக அறிவித்தார்கள். என்றாலும் அங்குள்ள மக்கள் காங்கிரஸ் கட்சியை நம்பவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலும் பீகாரின் தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரொலிக்கும். காரணம், குடும்ப ஆட்சி வேண்டாம் என்று இந்திய மக்கள் முடிவெடுக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் தமிழ்நாட்டிலும் குடும்ப ஆட்சியை புறக்கணித்துவிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைப்பார்கள் என்று கூறிய Annamalaiயிடம் பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி உருவாகுமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, கூட்டணி ஆட்சி தொடர்பாக நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அது குறித்து பாஜக மேலிட தலைவர்கள் தான் முடிவு செய்வார்கள். தற்போது அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணியை வலுப்படுத்துவதில் மட்டுமே தீவிரம் காட்டி வருகிறார்கள். முழுமையான கூட்டணி உருவான பிறகுதான் கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பது மத்திய அமைச்சர் அமித்ஷா முடிவெடுப்பார் என்று தெரிவித்திருக்கிறார் annamalai.